வணக்கம், உங்கள் மீனவன் பா.
கிளப்பியா கிளப்பியா கிளப்பியா.
ஓட்டையில்லாத பஸ், ஓட்டையில்லாத பஸ், இங்கே விட்றாத பஸ். இல்லை, தனி தனியாக ஓட்டுறாங்க.
போடாத. ஏ சங்கு ஒரு சங்கு ஒரு குப்பினு
ரோஸ் வாங்கி
கிளப்பு கீழே சங்கு தான். சங்கு வேற மடிச்சிட்ட மோளைய. ஏய் லாக்கா கிடக்குடா. என்ன நண்டா
கொலக்கடை இல்ல கொலக்கடை.
வலை மடிச்சிட்டு இப்போ நம்ம கிடத்தணும்
பெருவலையில் ஒரே ஒரு சங்கு, மொதல் சங்கு ரோஸ் வாங்கி மஞ்சள் கலர் வலை. வலையை மாற்றும் போது கூட வேலை அவனோட மாற்றணும் போல.
வலைய. சங்குன்னு முக்க போய் பார்த்து கிளப்புங்க மாப்ள.
பார்த்து சொல்லுங்க ப்ரோ. இப்போ வந்து சங்கு தானே?
எடுத்து ஏற்றுறேன்.
ஏ அம்மா, தங்கத்தை தவிடு தவிடாக்கி பொண்ணை பொடி பொடியாக்கி பொட்டை பொட்டமா கொண்டு வாங்கம்மா. பெருசா வந்துக்கிட்டு இருக்கிய. வலை மடிக்குது. இல்லை சங்கு வருது கீழே. இல்லை அடிக்கிய, அது நண்டு தானே. வலை மடிக்குது பாரு. கிளப்பு மாப்பிள, கிளப்பு மாப்பிள.
விட்டுட்டு கிளப்பிருப்பான்னு சொல்றியோ?
நம்மளைவா?
இல்லை இல்லை, அவன் வலையை விட்டுட்டு கிளப்பிருப்பான்னு சொல்றியோ?
ஆ இந்த இடத்துல கிடந்திருப்பான், விட்டு வாங்கிட்டு சங்கு வர கணக்கு பண்ணி.
விட்டுட்டு இறக்கி வச்சுருக்கான்னு சொல்றானே.
ம் ஏன்னா ஏன்னா சங்கு கரையை தான் கூடுதலாக வரும், ஆனால் லேட்டாக வரும்.
வாஸ்தவம் தான்.
ஆரம்பத்தில் இங்கிட்டு தான் நல்லா வரும். கடலோட்டு அயந்துருச்சுன்னா சங்கு கூட வந்துருக்குமே. மீனு கடை ஓட்டு மட்டும் அயந்துருந்துச்சுன்னா இவன் சங்கு கூடுதலாக வந்துடும்.
சரி, எனத்தையே வரட்டும் பார்ப்போம். ஒரு இருபது ரூபாய்க்கான வரட்டும்.
கிளப்பு கிளப்பு. ஒரு வரலாறு இருக்கு. எப்படின்னா, ஏ காமி காமி இந்த நண்டோட இந்த நண்டு காலை உடைச்சா அவன் கடல் தொழிலுக்கு தகுதி தகுதியானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இலவட்ட கல்லுக்கு பொண்ணு கொடுக்க தகுதியானது மாதிரி இந்த நண்டு காலை உடைக்கணும். இதெல்லாம் பெரிய பணம் தின்னு கொட்டை ஓட்டாள், அதனால அசால்ட்டா உடைக்காப்புல. எங்களுக்கெல்லாம் கடல் கேர இந்த நண்டு காலை உடச்சிட்றா உனக்கு முழு பங்கு தர்றேன்னு சொல்லுவாங்க. முக்கி முக்கி பாக்குறது உடைக்கவே முடியாது கடைசி வரை. காலை உள்ள விடு. கிளப்புமா கிளப்பு மரியாதை செந்திருக்க வருது. ஏய் இன்னீர்வானே கிளப்பு என்னன்னு பாரு. அது செந்திருக்கு, இது கண்ணாமளித்திருக்க நான் போல. போடு போடு, கறிக்காது ஒன்றும் இல்லை. கிளப்பு கிளப்பு, அவ்வளோத்தையும் பொறிச்சுவோம்.
பொறுத்துருவோம். ஆமா உள்ள ஓடிங்க மாமா, உள்ள ஓடிங்க மாமா.
மரிதாஸ் வலை வாங்கி
சங்க காணும் கிடைக்கக்கூடிய
வருது. கிளப்பு மரிதாஸ் வலை வாங்கி வெளில சும்மா வராதே.
நல்ல வெயிட்டா இருந்தா சங்கு கிளப்பிருந்தாங்க. அவனுக்கு வெயிட் பார்த்து சொல்ல தெரியல இவரோட சங்கு.
மீனா போனோமா? ஆ
கிளப்பியா கிளப்பியா நீ பார்த்து கிளப்பியா.
எதிரா மீனா போனோமா?
அதான் அங்க மேந்து வருவாரு.
ஐயா பண்டாரியான்னு பாரியா.
பண்டாரி மாதிரி தான்டா இருக்கு.
ஆ
பண்டாரி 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 ஈரோடு இறக்கு.
பண்டாரினா உயிரோட தான் இருக்கு.
உயிரோட தான் இருக்கு. பண்டாரி தான்டா,
தள்ள பாய்டா மரியாசு, தள்ள வாஞ்சி எடுத்துட்டா.
ஏய்
என்னடா பண்டாரினா எடுத்துட்டு வாடா. எவிரோனு தள்ள வாயிடா மாப்ள.
பண்டாரி தான்டா.
பண்டாரி நான் தடுப்பு புதல் புதல் முட்டை.
வயிறு வயிறு மினுங்குது.
கடல்ல ஒரு மீன் மிதக்குது, அது உயிரோட தான் மிதக்குதா இல்லை செத்து மிதக்கன்னு தெரில.
சரி போயிட்டுயா போயிட்டுயா.
டேய் எலி அனுபவம் இல்லாத ஆளு. எவிரோனே தள்ள வந்து எடுத்துட்டு மாப்ள பண்டாரிய.
நல்லா இருக்கு, பொறிச்சிடலாம்.
பெருசா இருக்குடா, பத்து கிலோ இருக்கும்.
பொறிக்கிற அளவுக்கு
ஆமாடா அப்படித்தானே தெரியும்.
நம்ம ரெண்டு கிலோ இருக்குமா? நம்ம ரெண்டு கிலோ இருக்கு.
அட எடுத்துட்டு வா வேமா, வழி வழியே போயிட்டு தான் இருக்கேன்.
இதான் இருக்குலாமா? ரெண்டு கிலோ இருக்கும்.
கூட வருமிய இறங்கு மாப்ள.
எடுத்த மாதிரி இருக்கு, அதான் பாக்கேன்.
வழி வீச்சடா மாங்கு வந்துருமடா.
அரே நல்லா குடல் ஊதி கிடக்குடா. அது சரியான தடுமலா இருக்குல்ல, நான் போயிடுவேன்.
இது வயிறு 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 ஊதி கிடக்கு. இப்போ ஒன்றும் இல்லை. லைட்டு வலைய அவரு கா காவி எடுத்துக்கிட்டா.
இல்ல எடுத்துட்டு வந்துடுவான் மாஞ்சு. இந்தானே எனக்கு
மாப்பிள்ளை இதெல்லாம் எல்லாம் சின்ன.
அது
இது இவ்வளோ தூரம் நீஞ்சு போகணும்டா அவன்.
ஏன் அதெல்லாம் போயிட்டு வந்துடுவாங்க.
அதெல்லாம் போயிட்டு வந்துடுவாங்க. பாய் சர்ட்டும் பாய்.
மீன் உள்ள ஓடிட்டுனா மீன் உள்ள ஓடிட்டுனா
மீன் உள்ள மாப்பிள்ள பா.
என்னடா அவனை கூட்டி இங்கேருந்து அவ்வளோ தூரம் அனுப்புறிய?
ஆமா பச்சை குழந்தை.
அதாவது அங்க அந்த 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 தூரத்துல ஒரு மீன் மிதந்து போது அதை எடுக்கிறதுக்கு மாப்பிள்ள பாஞ்சிட்டான். நீ வெள்ளத்தை ஏத்தி பிடி, திருப்பி பிடி,
வளத்தை எதுக்க கூடிய அவன் தாயை வளர்ந்துடாம போ ஆளை போய் பாரு.
எதுக்கு கொடு. இதான் தங்க அதான் தங்கன்னு தான் சொல்றான்.
நான் எடுத்து வள
திருப்புடா.
இல்லைடா முள்ளிட்டு அதான் சொல்றேன். கடவுள கருத்தான் வருது.
வெயிட் வச்சு
வளத்தை ஏற்றக்கூடிய வளத்தை ஏற்றக்கூடியா அது எப்படி வெறுங்கையா பிடிப்பான்?
பிடிச்சிட்டான்.
உண்மையில பிடிச்சிட்டான்டா.
வாடா வாடா சிங்க குட்டி.
ஏ வளத்தை மலையை மாத்திரம் ஆள வளத்தை எதுக்கு விடுற?
நீ வடிச்சாய வந்துருவான். வலை வாங்காத, நிமித்து புடி,
வளத்தை வளத்தை நிமித்து வளத்தை நிமித்து குடியா. வளத்தை உள்ளே ஏறி மரட்டு மீனை பிடிச்சான்டா.
இழைச்சிரு.
திறமையான ஆள்கள் தாண்டா கையில வச்சிருக்கோம் போல. நம்ம எவ்வளவு தூரம் நீ இந்த வேலையை எங்க வளர்த்துடா, பக்கத்துல இருக்கிற மீனை கூட நம்பிலாம் பார்த்து கையில எடுப்பான். மரியாதை மோசம் இல்லைக்கா.
மாப்பிள்ள மாப்பிள்ள திறமையானாலேயே, ஆனா என்ன ஒரு சில நேரங்கள்ல அவன் பண்ண மாட்டான்.
ஏய், யாரு போவா இவ்வளவு தூரத்துக்கு நீஞ்சி?
டேய் அவ்வளவுதான்.
இவ்வளவு தூரத்துக்கு யார் நீஞ்சி போவான்னு நினைக்க? எவனும் போக மாட்டாங்க இனிமேலே.
வாடா மாப்பிள்ள வாடா, உயிரோட இருக்கா? புடி, சும்மா லேசா புடி, போது நேர புடி.
உடம்பு வேற கணத்துட்டாண்டாங்க, உடம்பு குறைக்கணும்டா.
மாப்பிள்ள உயிர் இருக்கா?
கருவாடா கருவாடு
கருவாடாடா.
ஏறு
இப்ப வெட்டி பொறிக்கலாமா இல்லையா?
கொண்டா வாப்பா. அது எப்படியும் அது தேராம போவாது, நல்லா தான் இருக்கும். யாருன்னு மீன் தம்பி சாய் எடுக்கும் போது சரசரன்னு போச்சு. சாய் நீந்தி வர முடியும்.
சாய வல்ல தளத்தன்னு போவேன்.
ஏ ஏ இலை வருதா
மாறிட்டு குப்பின்னு
தம்பி? இருடா தம்பி, இருடா.
தூக்கு, ஆறு தூக்கு.
இந்தா
ஆ மாப்பிள்ள தண்ணியை குடிச்சிட்டான் போல.
தண்ணியை விட்டானா எவ்வளோ தூரத்துக்கு நீங்க போட்டா
இழு இழு இழு.
ரேட் எடுக்கல
என்னடா புடிச்ச மீனை காட்டுறா.
சொல்லுங்க.
விடு, நீ நீ வலிய மட்டும் விடு, நீ ஒண்ணும் செய்யாத.
ரிவர்ஸ் போடாமா?
மக்களே, இந்த மீனை தான் தண்ணியில வந்து எடுத்துட்டு வந்திருக்கான். இன்னைக்கு பொரியல் வேட்டையை நடத்திடுவோம்.
கர்ரே வந்து அப்பா நல்லா இருக்கா இவரோனே?
எப்பவுமே இந்த உலக.